Sathyam ப்ராப்பர்ட்டிஸின் கிரீன் சிட்டி செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூரில் வெறும் 10,000 ரூபாய் முன்பணத்துல வட்டி இல்லாமல் சுலப தவணையில் வீட்டு மனைகள்.
For booking call 9962596259.
Mayiladuthurai பட்டமங்கல தெருவில் அதிநவீன சலூன் கடை திறப்பு விழாவில் KPY Bala பங்கேற்றார். திறப்பு விழாவிற்கு வந்த பாலாவிற்கு பேப்பர் மாலை பொழிந்து நிர்வாகத்தினர் வரவேற்றனர். கடையை திறந்து பார்வையிட்ட பாலாவுடன் ஒருவர் பின் ஒருவராக செல்ஃபி எடுத்துக்கொண்டு புகைப்படமும் எடுத்துக்கொண்டனர். பாலாவை பார்ப்பதற்காக கடையின் முன் குவிந்த ரசிகர்களுடன் பாலா செல்ஃபி எடுத்துக்கொண்டார். முகம் சுள்ளிக்காமல் அனைவரின் செல்போன்களை வாங்கி தானே செல்ஃபி எடுத்து தந்தார். வாசலில் காத்திருந்த மாற்றுத்திறனாளி ஒருவரின் இடத்திற்கு சென்று நலம் விசாரித்து அவருடன் புகைப்படம் எடுத்துக்கொண்டு பாலா புறப்பட்டு சென்றார். முன்னதாக அவர் செய்தியாளர்களை சந்தித்து பேசுகையில், விரைவில் சினிமாவில் மீண்டும் நடிக்கும் திட்டம் உள்ளது. தமிழ்நாட்டில் எடுக்கப்பட்ட பேன் இந்தியா திரைப்படம் பெரிய அளவில் ஓடவில்லையே என்ற கேள்விக்கு, பேன் இந்தியாவில் நான் ஒரு படம் நடித்து அப்படம் வெளியாகட்டும், அதன் பின்னர் அது குறித்து கூறுகிறேன். எதிர்காலத்தில் பாலா அறக்கட்டளை தொடங்கும் திட்டம் உள்ளதா என்ற கேள்விக்கு, பாலா அறக்கட்டளை தொடங்கும் திட்டம் இல்லை, ஆனால் பாலா மக்களின் கட்டளைகளை எப்போதும் ஏற்று நிறைவேற்றுவேன் என்றார். நடிகர் விஜய் குறித்த கேள்விக்கு பதிலளித்த பாலா, விஜய் மிகப்பெரிய மேதை, அவர் பற்றி சொல்ல அந்த அளவிற்கு எனக்கு அறிவு இல்லை. விஜய்க்கு ஆதரவு தருவீர்களா என்ற கேள்விக்கு, நான் கடுகு மாதிரி, அவர் இமயமலை மாதிரி என்று கூறினார்.
Breaking news.
ஒரு மனையோட விலை வெறும் 1,49,000 தான். சத்தியமாங்க.
வெறும் 1,49,000 ரூபாய்க்கு வீட்டு மனைகள் கொடுக்குறாங்களா? செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூர்ல நம்ம சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸ் தவிர வேற எங்க உங்களுக்கு 1,49,000 ரூபாய்க்கு வீட்டு மனை கிடைக்கும்?
Sathyam Properties Green City. For booking call 9962596259.